Sri Vignesh Public School, Senior Secondary. For admissions call eight nine seven three zero five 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 seven seven.
அமைதியாக எல்லாமே இருங்க. எது எந்த கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்றேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பேர் முத்துக்குமரன். நான் ஆரம்பத்தில் என்னை பற்றி சொல்லிடுறேன். எங்கள் அம்மா வழியில் சின்ன முத்து, வீரமுத்து, முத்து வீர முத்துராஜா, வீரமலையோட பேரன் நான். எங்கள் அப்பா வழியில் எங்கள் த முத்துராஜ், முத்துநாகு முத்தரையர், நந்தராஜ் முத்தரையர், தன்ராஜ் முத்தரையர், அவர் மகன் நான் வந்து முத்துக்குமரன் முத்தரையர். நான் திமுக ஊராட்சி செயலாளராக இருக்கேன். பனையபுரம் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கோம். எங்கள் தாய் புள்ள எல்லாரும் வந்திருக்கோம். இஸ்லாமியர் வந்திருக்காங்க, கிறிஸ்தவர் வந்திருக்காங்க, தேவேந்திர குல வேளாளர் வந்திருக்காங்க. எல்லாம் பலதரப்பட்ட ஆளுங்களும் இங்கே நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் வந்திருக்கிறத நான் காரணம் என்னென்னா, மாண்புமிகு அமைச்சர் எங்களுடைய அரசியல் வழிகாட்டி, அவரை பற்றி அவதூறா முத்திரை சமுதாயத்துக்கு எதிரானவர், மற்ற எல்லா ஜாதியினருக்கும் எதிரானவர், இந்து, இஸ்லாமியர், கிறிஸ்தவருக்கு எதிரானவர் மாதிரி சிலர் வந்து தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக அவர் பேரை கெடுக்க பார்க்குறாங்க. இது முழுக்க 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 பொய் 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 பொய். அதை வந்து பொதுமக்கள் யாரும் நம்ப வேண்டாம். அதை நாங்கள் வந்து அவர் மேலே உள்ள பாசத்தாலையும் அவர் மேலே உள்ள பற்றுதலாலையும் தான் நாங்கள் இங்கே உணர்வாக நாங்கள் வந்திருக்கோம். நான் சில விஷயங்களை படிக்கிறேன். அவங்க என்ன சொன்னாங்க, இதுக்கு முன்னாடி இருந்த மரியாதைக்குரிய முன்னாள் எம்எல்ஏ ராஜசேகரன் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, முத்தரையர் சமுதாயத்துக்கு எந்த விதமான பதவிகளுமே வழங்கலை, அவர் வந்து முப்பது வருஷமா எல்லாத்தையும் தன்னுடைய மைனாரிட்டி கம்யூனிட்டியில வந்து எல்லாமே கீழே வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுங்க. எங்களுடைய அமைச்சர், நாங்கள் அந்த பேர் கூட சொல்ல மாட்டோம், ஆனா கழக உடன்பிறப்பு நான் அவருடைய தம்பி மாதிரி தான். மாண்புமிகு எங்களுடைய அமைச்சர், மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய அமைச்சர் கே என் நேரு அண்ணனை பத்தி அவதூறு பரப்புறாங்க. இது அப்பட்டமான பொய் பொய் பொய். அவர் என்னென்ன என்னென்ன பதவிகள் கொடுத்துருக்காங்கன்னு படிக்கிறேன், எல்லாம் கேளுங்க. எனது பேர் முத்துக்குமரன், பனையபுரம். நான் திமுக ஊராட்சி செயலாளராகவும் ஊராட்சி மன்ற தலைவர் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக அமைச்சருடன் திமுக ஆட்சி இல்லாத போதும் திமுக ஆட்சி இருக்கும் பொழுதும் அவருடன் இருந்து வருகிறேன். சமீப காலமாக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முத்திரையினருக்கு துரோகம் செய்தது போல சிலர் அவர் மீது அவதூறுகளை பரப்பி வருகின்றனர். இது முழுக்க முழுக்க அரசியல் காழ்ப்புணர்ச்சி. எந்த ஒரு சூழ்நிலையிலும் முத்திரை இனத்துக்கு மட்டுமல்ல, எல்லா இனத்துவருக்கும், இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர் எல்லா இனத்தவருக்கும் அவர் பொதுவானவர். முத்திரை ஜாதியினருக்கு பதவி வழங்காத போல ஒரு சூழ்நிலை உருவாக்கி அவருடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கின்றனர். இது முழுக்க முழுக்க திரும்ப சொல்றேன், பொய்யான செய்தியாகும். முத்தரையர் இனத்து மட்டுமல்ல, மற்ற ஜாதியினருக்கும் அமைச்சர் வழங்கியுள்ள பதவிகள் நல்லா கேளுங்க, இதை படிக்க போறேன்.
மரியாதைக்குரிய அண்ணன் திரு பழனியாண்டி ஸ்ரீரங்கம் எம்எல்ஏவா இருக்கிறவர் முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்தவர். மரியாதைக்குரிய அண்ணன் திரு காடுவெட்டி தியாகராஜன் அண்ணன் அவர்கள் முசிறி எம்எல்ஏ முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்தவர். மரியாதைக்குரிய திரு மாணிக்கம் எம்எல்ஏ குளித்தலை அவர்கள் முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்தவர். மாவட்ட அவைத்தலைவர் பெரியப்பா திரு பேரூர் தர்மலிங்கம் அவர்கள் முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அந்தநல்லூர் சேர்மன் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்கள் துரைராஜன் அண்ணன் அவர்கள் முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்தவர். திரு எஸ் ரவிச்சந்திரன் லால்குடி ஒன்றிய சேர்மன் முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்தவர். மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஸ்ரீரங்கம் முன்னாள் அந்த எம்எல்ஏ கேண்டிடேட் திரு என் ஆனந்த் அவர்கள் முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்தவர். மண்ணச்சநல்லூர் செயலாளர் ஒன்றிய செயலாளர் வக்கீல் செந்தில் முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்தவர். திரு துரைமாணிக்கம் லால்குடி நகர செயலாளர் வெள்ளாளர். திரு முசிறி சிவகுமார் நகர செயலாளர் வெள்ளாளர். வயலூர் முருகன் கோயில் திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் முத்தரையர். திரு காட்டுக்குளம் கணேசன் ஒன்றிய செயலாளர் முசிறி கிழக்கு முத்தரையர். முன்னாள் எம்பி சீட்டு முன்னாடி வந்து அமைச்சர் கொடுத்தாங்க. அவர் மரியாதைக்குரிய அண்ணன் இப்போ வந்து அண்ணன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சீமார் பிரபண்ணன். அவர் முன்னாடி வந்து எம்பி சீட்டு கொடுக்கல, ஏன் கொடுத்துருக்கலாமேன்னு ஒரு வதந்தியை பரப்புறாங்க. இதுக்கு முன்னாடி முத்தரையர் சமுதாயத்துல திமுகவை சேர்ந்த அண்ணனுக்கு சீமானூர் பிரபண்ணனுக்கு எம்பி சீட்டு இதே மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கே நேரு அவர்கள் தான் பரிந்துரை செஞ்சு வாய்ப்பு கொடுத்தாங்க. திரு முத்துச்செல்வம் உப்பிலியபுரம் முன்னாள் சேர் இப்ப இருக்க சேர்மன் வந்து முத்தரையர். திரு முத்துச்செல்வம் உப்பிலியபுரம் சேர்மன் முத்தரையர். திரு வீரா என்கிற வீரபத்ரன் ஒன்றிய செயலாளர் முத்தரையர். திருச்சி மாநகர மேயர் அண்ணன் மரியாதைக்குரிய அன்பான அண்ணன் அன்பழகன் வந்து கள்ளர். மணிகண்டம் ஒன்றிய செயலாளர் அண்ணன் செங்குறிச்சி கருப்பை அண்ணன் உடையார். திருச்சி மத்திய மாவட்ட செயலாளர் திரு வைரமணி வக்கீல் வைரமணி அண்ணன் அவர்கள் வெள்ளாளர். ஸ்ரீரங்கம் நகர செயலாளர் திரு ராம்குமார் அண்ணன் அவர்கள் நாயுடு. அந்தநல்லூர் ஒன்றிய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கதிர்வேல் வக்கீல் கதிர்வேல் அண்ணன் அவர்கள் தேவேந்திர குல வேளாளர். துறையூர் ஒன்றிய செயலாளர் திரு அண்ணாதுரை அண்ணன் அவர்கள் உடையார். திரு ஸ்டாலின் குமார் துறையூர் எம்எல்ஏ அண்ணன் அவர்கள் தேவேந்திர குல வேளாளர். திரு சவுந்தரபாண்டியன் லால்குடி எம்எல்ஏ அவர்கள் உடையார். சமயபுரம் அறங்காவலர் குழு தலைவர் பிஎஸ்பி அண்ணன் இளங்கோன் அவர்கள் கள்ளர். மாவட்ட நெசவாளர் அமைப்பாளர் முத்தரையர். பாலமுருகன் தேவேந்திர குல வேளாளர் மாநகர துணை செயலாளர். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முத்தரையர் ஜாதி மக்களுக்கும் எல்லா ஜாதி மக்களுக்கும் பதவிகளை கண்டிப்பா கொடுத்து வந்து அரவணைச்சு வருகிறாங்க. அமைச்சரை பெயரை கெடுக்க சிலர் அமைச்சர் முத்தரையர் இனத்திற்கும் மற்ற ஜாதியினருக்கும் துரோகம் செய்வது போல அவருடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கின்றனர். அமைச்சர் இன்று பல பொறுப்புகளுக்கு வந்ததுக்கு காரணம் அவருடைய முழுமையான உழைப்பு. அதனால் அவருக்கு திமுக கட்சியில் கிடைத்தது மதிப்பு. அவருடைய உழைப்புக்கு திமுகவில் கிடைக்கிறது மதிப்பு. இதுதான் உண்மை.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அன்றும் திமுக, இன்றும் திமுக, என்றும் திமுக என்று எந்த கட்சிக்கும் செல்லாது இரவு பகலாக கட்சிக்காகவும் கழக உடன்பிறப்புகளுக்காகவும் அயராது உழைப்பவர். இந்த உழைப்பினால் தான் எவரும் அசைக்க முடியாத நம்பிக்கை பெற்றவராக கட்சி தலைமையிடம் முதன்மை செயலாளராக இருந்து இருந்து வருகிறார். நான் திரும்ப சொல்றேன், எல்லா கட்சிக்கும் போயிட்டு பேசுறவங்களுக்கெல்லாம் எந்த தகுதியுமே கிடையாது. அன்னைக்கும் திமுக, இன்னைக்கும் திமுக, என்னைக்கும் திமுக, அதே போல என்னைக்கும் இருக்கிறார் அமைச்சர். அதனால வந்து கழக உடன்பிறப்பு பாதுகாப்பு அரணாக இருந்து வருகிறார். முத்திரையருக்கு அவர் செய்த பணிகள், வருடந்தோறும் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் மன்னர் சிலைக்கு எங்களெல்லாம் அழைச்சிட்டு போயிட்டு வாங்கப்பா போலாம் அப்படின்னு சென்னையில இருந்தாலும் எங்க இருந்தாலும் உடனடியா வந்து மாலை அணிவித்து இன்று வரை கௌரவிச்சு வந்துட்டு இருக்கவர் அமைச்சர் அவர்கள். முத்திரையர் ஜாதியினுடைய சுப நிகழ்ச்சிகளிலும் துக்க நிகழ்ச்சிகளிலும் தவறாது கலந்து கொண்டார். சுருக்கமா சொல்றேங்க, எங்க அப்பா செத்து போயிட்டாரு, ஏய் அவன் நம்ம போயிடா போடா உடனேன்னு முன்ன வந்து நின்று எங்க அப்பாவோட துக்க காரியத்துல வந்து இருந்துட்டு போனாங்க. என் பிள்ளைங்க காது குத்து எல்லாத்துலயும் வந்து நல்லது கெட்டதுல கலந்து, என்னுடைய ஜாதிக்கு மட்டும் இல்ல எல்லா சமுதாயத்திலையும் நல்லது கெட்டதுல முன்ன நின்று எங்களுக்கு பாதுகாப்பு அரணா இருந்து இன்னைக்கு கட்சியும் வளரணும் நம்ம ஆளும் வளரணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர் அமைச்சர் அண்ணன் அவர்கள். எல்லா சமுதாய மக்களும் கோவில் கும்பாபிஷேக விழா, கோவில் திருப்பணிக்கு, இது மாதிரி எல்லா இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் யார் வந்தாலும் சரி, அண்ணே கோயில் வந்து இப்போ சரி செய்யணுண்ணே, அண்ணே கும்பாபிஷேகம் வச்சிருக்கேண்ணே, இது மாதிரினா உடனடியாக தரக்கூடிய உண்மையாகவே ஒரு நல்ல மனிதர் அமைச்சர் அவர்கள். அமைச்சர் பொதுமக்களுக்கு செய்த பணிகள், திருச்சியில் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் அமைய பெரிதும் அரும்பாடுபட்ட அரும்பாடுபட்டவர் அமைச்சர் அவர்கள். திருச்சியில் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் அமைய பெரிதும் அரும்பாடுபட்டவர் அமைச்சர் அவர்கள். மெட்ரோ ரயில் திட்டம் கொண்டு வர மிகவும் அரும்பாடுபட்டு வருபவர் அமைச்சர் அவர்கள். பொதுமக்களுக்கு குடிநீர் தட்டுப்பாடின்றி கிடைத்திட பக்க பலமாக நின்று செயல்படுவர் அமைச்சர் அவர்கள். எல்லா ஜாதி மக்களுக்கும் எல்லா வசதிகளும் கிடைத்திட அயராது உழைப்பவர் அமைச்சர் அவர்கள். முத்திரையரின மக்களே, பொதுமக்களே, அமைச்சர் மகனுக்கு நீங்கள் வாக்களித்தால் விவசாய கடன்களும் மகளிர் சுய உதவி கடன்களும் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி கடனும் கிடைக்க பக்க பலமாக நிற்பார்கள். கபடி மற்றும் கிரிக்கெட் இதர விளையாட்டுத்துறையைச் சேர்ந்த இளைஞர்களே, போட்டிகள் நீங்கள் நடத்த வேண்டுமா? பக்க பலமா இருந்து அமைச்சர் பையன் அவர்கள் நிச்சயமா உங்களுக்கு உதவி செய்வார்கள். சாலை வசதி, குடிநீர் வசதி, தெருவிளக்கு வசதி இல்லாத இடங்களில் உடனுக்குடன் நிச்சயம் ஏற்பாடு செய்வார்கள். மாடு வைத்திருக்கும் வீரர்களே, பெரம்பலூர், துறையூர், முசிறி, குளித்தலை மற்றும் எம்பி தொகுதியைச் சேர்ந்த இளைஞர்களே, நீங்கள் உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். எம்பி அண்ணன்கள் அண்ணன் மரியாதைக்குரிய அருண் நேரு அவர்கள் உடனடியாக மாட்டு வேடிக்கைக்கு அனுமதி வாங்கி பக்கபலமாக முன்னின்று நடத்தி காட்டுவார்கள். படித்து முடித்த பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பு முகாம் நடத்தி வேலை வாய்ப்பு கிடைக்க உறுதுணையாக இருப்பார்கள். பெரம்பலூர் தொகுதி வாக்காளர் பெருமக்களே, மருத்துவ வசதி கட்டமைப்பு நிச்சயமாக உருவாக்கி தருவார்கள்.
உங்கள் வீட்டு பிள்ளை போல் வேட்பாளர் திரு அருண் நேரு அவர்களுக்கு உங்களுக்காக உழைப்பவர் என்று உறுதியாக கூறுகிறோம். முத்தரையர் மற்றும் எல்லா சமுதாயத்தைச் சேர்ந்த பொதுமக்களே, அமைச்சர் மீது பொய்யான குற்றச்சாட்டு சொல்கிறார்கள், எதையும் நம்பாதீர்கள். மாண்புமிகு அமைச்சருடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்க யாராக இருந்தாலும், அவர் எவராக இருந்தாலும் சரி, அவர் மீது சட்ட ரீதியாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வோம், வழக்கு தொடர்வேன் என்று பத்திரிகையாளர் உங்கள் முன்பாக பகிரங்கமாக அறிவிக்கிறேன். அவரை பற்றி யாராவது தவறாக சொன்னாங்கன்னா நிச்சயமா சட்ட ரீதியாக அவங்க மேல நான் வந்து வழக்கு தொடர்வேன். என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், அமைச்சர் மகனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்கள். நன்றாக படித்தவர், நல்ல பண்பாளர், நல்ல அறிவாற்றல் கொண்டவர், குறிப்பாக இளைஞர். பெரம்பலூர், துறையூர், முசிறி, குளித்தலை வாக்காளர் பொதுமக்களே, உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுமாய் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். திருச்சியில் திமுக கூட்டணி வேட்பாளருக்கு தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களிக்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இது நான் சொல்ல வேண்டிய கருத்து நான் சொல்லிட்டேங்க. அடுத்து மரியாதைக்குரிய முன்னாள் திரு ராஜசேகர் அண்ணன் எம்எல்ஏ அவர்கள்ட்ட நான் ஒரு சில கேள்வியெல்லாம் கேட்குறேங்க. முத்திரை சமுதாயத்தை சேர்ந்த அதே ஊர்ல வந்து கேண்டிடேட் ஊராட்சி மன்ற தலைவராக நிற்கிறாங்க. ஆப்போசிட்ல மாற்று ஒரு சமுதாயத்தை சேர்ந்த நிற்கிறாங்க. அதே இடத்துலவே அவர் வந்து அந்த கேண்டிடேட் ஜெயிக்கல, அந்த ஊர்ல வேற சமுதாயம் ஜெயிக்கிறாங்க. அதே இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்காத போது உள்ளூர்லேயே விலை போகலங்கும் போது அவர் வந்து அமைச்சரை பற்றி பேசுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறுங்க, கண்டிக்கத்தக்கது. ரெண்டாவது, அந்த அண்ணன் ஏதாவது ஒரு கட்சியில உருப்படியா இருந்தாங்களா? அந்த அண்ணன் எந்த கட்சியிலுமே உருப்படியா இல்லை. இன்னைக்கு அமைச்சர் வளர்ந்துருக்காருன்னா அன்னைக்கும் திமுக, இன்னைக்கும் திமுக, என்னைக்கும் திமுகன்னு அமைச்சர் அண்ணன் இருக்காங்க. அதுதான் அந்த கட்சியில அவர் உழைப்பு, அவருக்கு கிடைச்சது மதிப்பு. பெரம்பலூர் ஐஜேகே வேட்பாளர் வந்து ஆதரவு வந்து ஒரு முத்திரை சமுதாயத்தை பத்தி அந்த அண்ணன் பேசுறாங்களே ராஜேஸ்வரன் அண்ணன், பெரம்பலூர் ஐஜேகே வேட்பாளர் வந்து அவருக்கு ஆதரவு தராங்க. இது எந்த விதத்துல நியாயம்? நீங்களே சொல்லுங்க. அமைச்சர் முத்திரை சமுதாயத்தினருக்கு என்ன செய்தார் என்று கேட்கிறார்கள். அவர்கள் என்ன செஞ்சாங்க? நான் என்ன சொல்றேன், யார்கிட்ட கேட்கணும்? முத்திரை சமுதாயத்தை சேர்ந்தவர்கிட்ட தான் கேட்கணும். இவர் எல்லாமே செய்யக்கூடியவர். நான் திரும்ப ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் எல்லாத்துக்கும் கேட்கிறேன். அமைச்சர்கிட்ட முத்திரை சமுதாயத்தை சேர்ந்த நாங்கள் மக்கள் வந்து இந்த கோரிக்கை வச்சு இதுவரையும் எது செஞ்சு தரதா எல்லாமே செஞ்சு தந்திருக்காருங்க. கோரிக்கை வைங்க. பெரம்பலூர், முசிறி, தொட்டியம், குளித்தலை வாக்காளர் பொதுமக்களே, இளைஞர்களே, எல்லா சமுதாயத்துக்கும் வந்து சொந்தக்காரர் அமைச்சர் அவர்கள் நிச்சயமா திருச்சி எப்படி வேற லெவலுக்கு கொண்டு போயிட்டு இருக்காரோ, பெரம்பலூர் அந்த அந்த ஏரியா சுற்றுப்புறங்களை வந்து வேற மாதிரி அவர் அமைச்சர் கொண்டு வளர்ச்சி அடை செய்வாங்க. தமிழ்நாடு பூராவே அவரோட உழைப்பு இருந்துகிட்டு இருக்கு. நிச்சயமா உங்களுக்கு நல்லது செய்வாரு. அதே மாதிரி இன்னொரு கேள்விங்க, இடைஞ்சலா இருக்காரு இடைஞ்சலா இருக்காருன்னு ஒரு கருத்து ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அமைச்சர் எம்எல்ஏ தீபா மாயவன் அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு சீட்டு கொடுக்கும்போது இதே வந்து நம்ம அமைச்சர் வந்து சீட்டு வாங்கி கொடுத்தாங்க. அவரு தடையாலாம் இல்லை, முத்திரை சமுதாயம் கொடுக்காதீங்க அப்படின்லாம் சொல்லவே கிடையாது. அடுத்தது வந்து மாற்றுக் கட்சியில வந்து இதே அண்ணன் வந்து ராஜசேகர் அண்ணன் இருந்தாலும் இப்போ வந்து அன்னைக்கும் சீட்டு வாங்கி கொடுத்து ஓட்டு கேட்டு போனாங்க. அது ஓட்டு கேட்டு போனது வந்து ஒரு அரசியல் லாபத்துக்காக அவரை பற்றி தவறாக சொல்லக்கூடாது.
அதே மாதிரி இன்னொரு விஷயங்க, அவர் ராஜேஸ்வரன் அண்ணன் பேசுகிறாங்க. அவர் திமுக கட்சியில் இருந்துக்கிட்டு நான் கட்சியில் உழைச்சேன், இந்த இவங்கெல்லாம் உழைச்சாங்க, அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பொறுப்பு கேட்டால் பரவாயில்ல. இவர் மாற்று கட்சியில் இருந்துக்கிட்டு பொறுப்பு தரல பொறுப்பு தரல முப்பது வருஷமாக ஒடுக்கியிருக்காங்கண்ணா. நான் சொல்கிறேங்க, அமைச்சர் கூடவே இருந்தவன், அவரை பற்றி சுருக்கமாக அவரே சொன்னேன். அவருடைய சிரிப்பை தான் எல்லாமே பார்த்துருக்காங்க. அவருடைய சினத்தை வந்து அவருங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சீன்றாங்க. ஆனால் இருந்தும் அந்த அமைச்சர் என்ன பொறுமையாக தான் போகிறாரு, எங்கள்கிட்டலாம் வந்து பாசமாக தான் இருக்காங்க. இவர் இப்படி பேசிட்டாங்களேடா அப்படின்னு எங்களை வந்து தப்பாக தவறாக ஒரு வார்த்தை கூட பேசினது உண்மையாக உரிமையாக இவங்க எல்லாமே நம்ம பசங்கடா, நல்லதுதான்டா செய்யணும், எல்லாம் அரவணைச்சு போங்கடான்னு எனக்கு எங்கே ஆதரவாக ஒத்துமையாக தான் எங்களை இருக்க சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் சுருக்கமாக சொல்லணும்னா, அந்த ராஜேஸ்வர அண்ணன் ஃபஸ்ட்டு காங்கிரஸில் இருந்தாங்க, அப்புறம் தமிழ் மாநில காங்கிரஸுக்கு போனாங்க, அப்புறம் வந்து திரும்ப வந்து அதிமுக அதிமுகவுக்கு போனாங்க, இப்போ வந்து அமமுக கட்சியில் இருக்காங்க. என்னைக்கும் திமுகவிலே இருக்கிறவர் வந்து தப்பாக சொல்லக்கூடாதுல்ல, இதெல்லாம் ஒரு தவறான விஷயம் தானே. ஜாதி பாருங்க, நான் பார்க்க வேணாம்லாம் சொல்ல, எங்கே பார்க்கணும்னா ஒரு பொண்ணு கொடுத்து பொண்ணு பார்க்குற இடத்துல வந்து ஜாதி பாருங்க, அரசியலில் ஜாதி பார்க்காதீங்க. நான் அதான் தாழ்மையான வேண்டுகோள், எல்லாத்துக்கும் அதான் சொல்கிறேன். பொண்ணு வச்சிருக்காங்க, மாப்பிள்ளை வச்சிருக்காங்க, அங்கே ஜாதி பாருங்க. அரசியலில் தயவு செஞ்சு ஜாதி பார்க்காதீங்க. முத்தரையர் வந்து மேன்மக்கள் தானே. அந்த மேன்மக்கள் வந்து மரியாதைக்குரிய மறந்த ஒரு ராமஜி அண்ணன், அவர் அப்புறம் எவ்வளோமா இன்னும் தெய்வமாக நாங்கள்லாம் வணங்கி எல்லாமே செஞ்சிட்டு இருக்கோம். மரியாதை இல்லாமல் அவ்வளோ ராமஜெய ராமஜெயன்னு பேசுகிறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு தவறான செயல். நானே கேட்குறேன், நீங்கள் திருச்சியில் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் வாழ முத்தரையர் மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? ஏதாவது சொல்லுங்க. இன்னைக்கு சொல்கிறேங்க, நான் வயசில் சின்ன பையன் தான், அமைச்சரோட அனுபவம் கம்மி தான். அண்ணே வாங்கண்ணே அப்படின்னா என்னப்பா அப்படின்னு உடனே ஓடி வருவார். அமைச்சர் ராஜசேகர் அண்ணன், நம்ம மரியாதைக்குரிய அமைச்சர் அண்ணனோட திருச்சிக்கு அவர் செஞ்ச பணிகள் என்னன்னு சொல்லுவாங்க. இதே ராஜசேகர் அண்ணன் அவர் செஞ்ச பணிகளை சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் விவாதம் பண்ண விடலாமா? அவரால் பதில் சொல்ல முடியுமா? விவாதிக்க தயாரா? இனி வரும் காலங்களில் அரசியல் லாபத்திற்காக பொது அமைதிக்கு பிரச்சனை ஏற்படும் வகையில் பேசினாலோ, அமைச்சரை பற்றி மாற்று ஜாதிக்கு எதிரான போல சித்தரித்தாலோ அவர்கள் மீது வந்து இங்கே நாங்கள் எல்லாரும் எல்லா ஜாதிகளையும் எல்லா ஜாதியிலேருந்து தான் வந்திருக்கோம். அந்த பையன் பேர் அப்துல், அவர் இஸ்லாமிய சமுதாயத்துங்க, இங்கே கிறிஸ்டின் வந்திருக்காங்க. ஒரு பாலமுருகன் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை எல்லாமே தான் வந்திருக்கிறோம். கிறிஸ்டின் எல்லாமே கலந்து தான் வந்திருக்கோம். எல்லாருமே நாங்கள் வழக்கு போடுவோம். அவரை பற்றி அவதூறாக சொல்லக்கூடாது. ஏன்னா எல்லா எல்லா சமுதாயத்தினரையும் அரவணைச்சு செல்லக்கூடிய அமைச்சர் அவர்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே, கட்சிக்காக உழைப்பவர் நம்முடைய மரியாதைக்குரிய, நீங்கள் சொல்லுவீங்க மாநாடு என்றால் அண்ணன் பெற சொல்லுவீங்க, நேரு நேரு என்றால் மாநாடு என்று சொல்லுவீங்க. அவருக்கு இன்னும் உயரிய நல்ல பவரான பதவிகளை நீங்கள் கொடுக்கணுங்கிறது தான் ஒட்டுமொத்த திருச்சி மக்களுடைய கழக உடன்பிறப்புகளுடைய கழக குடும்பத்தினுடைய வேண்டுகோள். நம்மது வந்து திமுக கழகம் இல்லை, திமுக குடும்பம். அந்த குடும்பத்தில் நாங்கள்லாம் கழக உடன்பிறப்புடன் தலைவர் கலைவரால் கலைஞர் அவர்கள் அங்கீகரிக்கப்பட்டவர். நாங்கள்லாம் கட்சிக்காகவே உழைக்கக்கூடியவங்க. அமைச்சருக்கு ஒரு உயரிய பதவிகள் இன்னும் கூடுதலாக வழங்குங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். முப்பது வருஷமாக அவர் எல்லா சமுதாயத்துக்கும் நல்லதுதான் செஞ்சிருக்கான்னு சொல்லி சொல்லிக்கிறேன். எங்கள் அமைச்சர் கூடவே இருந்தவன் அமைச்சர் மூளை கேட்க அமைச்சர் சொல்கிற மாதிரி தான் என்ன கேட்கணுமோ கேளுங்க, பதில் சொல்லுவோம்.
சார் லட்சம் பேர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுக்கணும். அவர் சொல்ற குற்றச்சாட்டு வந்து கே நேரு மேலே சொல்ற குற்றச்சாட்டு இதுதான். மூணு மூணு லட்சம் ஒரு லட்சம் பேர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுக்குறாங்க. அவரு இவர் பையன்
சார், இது ஒரே ஒரு விஷயம். திமுக கட்சி என்பது வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சருக்கு சொந்தமான கட்சி. தலைமை என்ன முடிவெடுக்குதோ கடைசி நிமிஷம் வரலையே அமைச்சர் பையனுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்ற சூழ்நிலை தான் இருந்தோம் நாங்கள் எல்லாரும் தெரியுமா? கட்சி தலைமை எடுக்கிற முடிவுக்கு அமைச்சர் கட்டுப்படுவார். அமைச்சர் எப்போதுமே கொடுக்க. இப்போ நான் சொன்னேன்ல, இதே எம்எல்ஏ சீட்டு மதிப்புக்குரிய அண்ணன் தீபா மாயவன் அண்ணன் எம்எல்ஏக்கு வந்து நிற்கிறதுக்கு சீட்டுக்கு அமைச்சர் தடையாக இருந்தாரா? அதே ராஜேஸ்வர அண்ணன் எம்எல்ஏக்கு வேட்பாளருக்கு வந்து அமைச்சரே ஓட்டு கேட்டு போனாங்க. அதனால கட்சி தலைமை எடுக்கிற முடிவுக்கு அமைச்சரை குறை சொல்லக்கூடாதுங்கிறது தான் என்னோட கருத்து. சொல்லுங்க, வேற என்ன கேட்குறீங்க?
இவ்வளோ பேர் இருக்காங்க, எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு தரல. ரெண்டாவது இப்போ சே இவர் இருக்கார்ல எம்எல்ஏ, லால்குடி எம்எல்ஏ, அவர்லாம் அஞ்சு வருஷமா அஞ்சு பீரியடாக இருக்காரு. அவருக்கு வந்து மினிஸ்டர் போஸ்ட் வாங்கி தரல. வாங்கி கொடுத்தா என்னோட டெவலப் ஆகிடுவாருங்கிற ஒரு எண்ணத்தினால வாங்கி தரலன்னு சொல்லி ரெண்டாவது குற்றச்சாட்டு சொல்றாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
சார், திரும்ப திரும்ப சொல்றேன், திமுக கழக கட்சி என்பது அமைச்சர் அண்ணனுக்கு சொந்தமானதல்ல. நல்லா மைண்ட்ல ஏத்திக்கங்க. அமைச்சர் அண்ணன், மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கே நேரு அண்ணா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொந்தமானதுங்கிறது. நாங்கள் எல்லாமே, நான் உறுப்பினர்னா அண்ணனும் ஒரு உறுப்பினர். அதுல வந்து எம்எல்ஏ அண்ணன் நிற்கிறாங்க, ஜெயிக்கிறாங்க, அதுக்கப்புறம் கட்சியில பதவி தராங்க. அவரோட உழைப்புக்கு கிடைக்கிற மதிப்பு தான் அந்த முதன்மை செயலாளர். அந்த மேல்மட்டம் இருக்குங்க, அவங்க எடுக்கணும் முடிவு. அமைச்சர் என்ன முடிவு? அமைச்சர் ஒருத்தர் எடுக்க முடிவு ஆகுமா? அப்படி பார்த்தா நீங்களே தேர்தல் வந்து எல்லாமே நீங்களே அறிவிங்க அப்படின்னு அமைச்சரை மட்டுமே பொறுப்புல வச்சிருக்கலாமே. ஏன் பத்து பேர் கொண்ட குழு வைக்கிறாங்க?
இல்லை, இப்போ அப்படி இருக்கிற தலைமை வந்து இவர் மட்டும்தான்.
சார், இது பொய்யான குற்றச்சாட்டு. நான் என்ன சொல்றேன், இதே முன்னாள் வந்து பாத்தீங்கன்னா மரியாதைக்குரிய சீமான் பிரபு அண்ணா வந்து ஒரு முத்துரை சமுதாயத்தை சேர்ந்தவர். அமைச்சர் தானே சீட்டு வாங்கி கொடுத்தாங்க. சொல்லுங்க சார்.
இல்லை, அது கரெக்டு தான் சார், அதெல்லாம் ஓகே தான்.
சார், எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் குறுக்க நிற்கணும் சார். எல்லாருக்குமே இயல்பு சார், இயல்பு தானே. ஏ இன்னைக்கு இந்திய அரசியல்ல ஒரு வாரிசு வந்து எல்லாம் வைக்க நிறுத்தணும்னு ஆசைப்படுறாங்க. பாமகல இருக்க ராமதாசன் இருக்காங்க, அவங்க பையனை கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆசைப்படும் பொழுது இத்தனை வருஷம் உழைச்சவர் சார். சரி, தன் மகனை வந்து சார் ராஜாக்கள் வாழ்றாங்க, வாழ்ந்ததுக்கப்புறம் வந்து என்ன செய்வாங்க, தான் மகனுக்கு முடிசூடணும்னு நினைக்கிறது ஒரு எல்லா மனிதர்களுக்கும் வந்து சராசரியான ஒரு விஷயம் தானே சார்.
மன்னராட்சியில் சார் சொல்றது மக்களாட்சி நடக்குது. நீங்கள் வந்து அப்போ நீங்கள் சொல்றது நேரு வந்து ராஜ ராஜா மாதிரி சொல்றீங்களா?
சார், திமுக கட்சிங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானது. திரும்ப திரும்ப நீங்க புரிஞ்சுக்கங்க. கூட்டணிக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே கலந்து கொண்டு கட்சி தலைமை எடுக்கிற முடிவுக்கு தான் அமைச்சரை கட்டுப்படுவாங்க. சொல்லுங்க சார்.
நீங்க சொல்றது மன்னராட்சி மாதிரி தானே சொல்ல வரீங்க. இல்ல இல்ல, அவர் சொல்ற மாதிரி தான் சார் ராஜா ராஜா
இல்ல சார், அவர் சொல்றதை தான் சொல்றாரு. மன்னராட்சின்னா அவர் ராஜா
சார்,
ராஜா நீங்க சொல்ல வராங்க.
மாதிரி ட்ரீட் பண்றாங்க.
மனிதனுடைய எண்ணங்கள் சொல்றேன் சார். இப்ப நீங்க ஒரு செல்லு வச்சிருக்கீங்க, இந்த செல்லை யூஸ் பண்ணிட்டீங்க, அடுத்து என்ன செய்வீங்க? சரி விடு, நம்ம பையன்கிட்ட கொடுத்தா கொஞ்ச நாள் யூஸ் பண்ண தூக்கி எறிஞ்சிருவீங்களா
என்னுடைய கட்சிங்கிறது வேற, தனிப்பட்ட முறைங்கிறது வேற.
இல்ல சார், அந்த மாதிரி பார்த்தா கட்சியில நீங்க மூணு மாசம்
இப்ப நீங்க உங்க பையனுக்கு தான் செய்வீங்க, நீங்க பக்கத்து வீட்டு பையனுக்கு செய்ய மாட்டீங்க.
சார்? இது வரலையும் அவர் வந்து வாங்கி தராம இல்லை சார். இதுக்கு முன்னாடி முத்திரை சமுதாயத்தை
இல்ல இல்ல, நீங்க கேட்கிறோம் நாங்க, அவர்
சார், அவர் சொல்றது ரொம்ப
சேர்ந்த சீமான் பழனியாண்டி
சொல்றதல்ல, நீங்க
மீகர் சார். நீங்க சொல்றது
வாங்கி கொடுத்தாங்க.
சொன்னதுக்கு நாங்க கேட்கிறோம்.
வந்து பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கூட இருக்காது. ஒரு லட்சம் பேர் இருக்காங்கன்னா அந்த ஒரு லட்சம் பேர்ல இது அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை பர்சன்ட் தான் இருக்கும். அது பதவி கிடைச்ச பதவி கிடைச்சது எல்லாமே.
திருச்சி தொகுதி கேட்டுருக்கீங்களா?
ஆமாமா, லால்குடி எம்எல்ஏக்கு அஞ்சு முறையா இப்ப இருக்காங்க.
அப்படியா சார்?
ஒரு அமைச்சர் பதவி இதுவரை கொடுக்கல அப்படின்னு.
இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு தெரியாத விஷயம் கிடையாது. இப்ப கட்சியில வந்து ம மதிப்புக்குரிய அண்ணன் வந்து திரு வைகோ அண்ணா வந்து கூட்டணியில இருக்காங்க.
இல்லை, இது
கூட்டணியில இருக்கும்போது அவர் திருச்சி தான் வேணுங்கிறாங்க. திருச்சி வேணுங்கும் பொழுது அப்ப அவருடைய இது அவர் கேட்கும் பொழுது கட்சி தலைமை எடுக்கிற முடிவுக்கும் அமைச்சருக்கு என்ன சார் சம்பந்தம் இருக்கு?
இல்ல, அதுக்கு சொல்ல நான் ஸ்ரீரங்கத்தை சொல்ல ஸ்ரீரங்கத்தை எடுத்தீங்கன்னா மூணு லட்சம் வாக்காளர் இருக்காங்க. மூணு லட்சம் வாக்காளர்ல ஒரு லட்சம் பேர் முத்தரையர் தான் இருக்காங்க. இதுல
கூட்டணி கொடுத்தாச்சு சார், கூட்டணி கொடுத்தாச்சு.
இல்லை, நீங்க சொல்லல சார், நான் பொதுவாக எடுத்து எம்எல்ஏ சொல்றேன் நான்.
எம்எல்ஏ பழனியாண்டி அண்ணன் தானே சார் நின்னாங்க.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட், அதிகபட்சமா ரெண்டு பர்சன்ட் தான் இருக்கும்.
பின்னாடி கொஞ்சம் சைலண்டா.
அதுக்கு முன்னாடி ஆனந்த் நின்னார் சார், அவரும் முத்திரை சமுதாயத்தை சேர்ந்தவர் தான். அதுக்கு முன்னாடி மாயவன் சார் நின்னாங்க.
அவர் எல்லாமே இப்போ கொடுத்து பழனியாண்டி வந்துட்டாரு. ஆனந்தெல்லாம் பர்பஸா தோக்க வச்சாருங்கிறது குற்றச்சாட்டா சொல்றாரு.
வந்து நின்னாரு அவர்லாம். சார் இருங்க இருங்க சார், இது மாதிரி தான் நீங்களே இந்த கருத்து சொல்லக்கூடாது.
குற்றச்சாட்டு இல்ல, அவர் இவரு சொல்ற குற்றச்சாட்டு அப்படிதான் சொல்றாரு.
யார் சொல்றாங்க
ராஜ் ராஜசேகர் சொல்ற குற்றச்சாட்டு சொல்றாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார்?
தன்னை தன்னை தாண்டி வளரக்கூடாதுன்னு நினைக்கிறாரு அப்படின்னு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நான் அப்போ வந்து அண்ணன் வந்து மரியாதைக்குரிய அண்ணன் தீபா எம்எல்ஏ அண்ணனுக்கு அவரு நாங்கெல்லாம் ஓட்டு கேட்டு நாங்கள் போனோம். அதுக்கப்புறம் அவரும் முத்திரை சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அதுக்கு அடுத்தது மரியாதைக்குரிய அண்ணன் வந்து ஆனந்த் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா முத்திரை சமுதாயத்தை சேர்ந்தவர். இப்போ ம மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் பழனியாண்டி எம்எல்ஏ அண்ணன் முத்திரை சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அவர் செஞ்சுட்டு தானே சார் இருக்காங்க, தொடர்ந்து தானே சார் செஞ்சுட்டு இருக்காங்க
ஏன்னா பழனியாண்டி என்னன்னே நேற்று ஒரு குற்றச்சாட்டு சொல்லி பழனியாண்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமைச்சர் வந்து வளர்ச்சிக்கு தடையா இருக்காருன்னு ஒரு தகவல் கொடுத்திருந்தார்.
நடுப்புற சொல்லியிருந்தாரு.
பழனியாண்டி என்ன சொல்லியிருந்தார்,
அமைச்சர் மட்டுமே வசதியாக இருக்கணும்னு நினைக்கிறாரு, எங்கெல்லாம் வசதியாக ஆக விட மாட்டேங்கிறான்னு ஒரு ஆடியோ வெளியிட்டிருந்தாரு கோவை லைவ்ல.
பழனியாண்டி என்ன சொல்லியிருந்தார்.
சார். நாங்கள் எல்லாம் ஒத்துமையாக தான் சார் இருக்கோம்
நீங்க தான் சார் சொல்றீங்க
ஒத்துமையா இருக்கீங்க, அவரும்
சார்.
ஒத்துமையா இருக்கோம் ஒத்துமையா இருக்கோம்,
நாங்கள் ஒத்துமையாக
அவரை பத்தி தானே சொல்றாரு.
நீங்க தான் சொல்றீங்க.
தான் இருக்கோம் சார்.
அவரு
அரசியல்ல நிரந்தர நண்பனும் கிடையாது, எதிரியும் கிடையாது சார்.
அவர் அழுதே அந்த ஆடியோ வெளியிட்டிருக்காரு.
அரசியல்ல நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. அது கூட்டணி கொடுத்தாச்சு. வேற என்ன கேட்குறீங்க சொல்லுங்க சார்.
வேற சொல்றீங்களா?
எங்களுக்கு வந்து ஒரே கருத்து தான். மாண்புமிகு மரியாதைக்குரிய அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருடைய இந்து முஸ்லீம் கிறிஸ்தவர் எந்த ஜாதி பாகுபாடு இல்லாமல் எல்லாருடைய சுப நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிறாரு, துக்க நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிறாரு. நீங்கள் வாங்க சார், நாளை கோயில் கு- கும்பாபிஷேகம், கோவிலே கட்ட முடியலன்னா இன்னைக்கு அவர் எல்லாமே வந்து செஞ்சு எல்லா சமுதாயத்துக்கும் ஒரு பாதுகாப்பாளனா இருக்காரு. அவரை பற்றி தவறாக யாரும் சொல்லக்கூடாது. நான் அவங்க வந்து எல்லாருமே அவரை யாராவது திரும்ப சொன்னாங்கன்னா நீதிமன்றம் மூலியமா சட்டப்பூர்வமாக நாங்கள் வந்து வழக்கு தொடருவோம்.
இது இப்போ தனிப்பட்ட முடிவா சார், இல்லை அவங்க அவரோட ஒப்புதலோட நீங்கள் சொல்றீங்க?
சார், நாங்கள் எங்கள் அமைச்சருக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே நாங்களா ஒரு முடிவு எடுத்து அமைச்சர் வந்து இது மாதிரி தவறாக சொல்றாங்களே, இவ்வளோ பதவிகள் கொடுத்துருக்காரு அமைச்சர், நான் உங்களுக்கு இந்த காப்பி தரேன் சார்.
கட்சி தலைமை.
இவ்வளோ பதவிகள் கொடுத்துருக்கும் போது எல்லா சமுதாயத்துக்கும் கொடுத்துருக்காரு. கொடுத்துருக்கும் போது இது மாதிரி குற்றச்சாட்டு சொல்றாங்களே, அது மாதிரி இல்லை, அது பொய் நாங்கள் சொல்ல வந்தோம்.
Okay okay.
நன்றி சார்.